கிருஷ்ணகிரியில் நடைபெற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு வேலைவாய்ப்பு முகாம் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்பு. நேர்முக தேர்வில் கலந்து கொண்டவர்களுக்கு உடனடியாக பணி ஆணைகளை வழங்கிய மாவட்ட ஆட்சியர். கிருஷ்ணகிரி மாவட்ட நிர்வாகம், மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையம் மற்றும் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகம் இணைந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதன்படி கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு வேலைவாய்ப்பு முகாம் இன்று நடைபெற்றது. இந்த வேலைவாய்ப்பு முகாமில் மாவட்டத்தில் இருந்து சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி மற்றும் ஓசூரை சார்ந்த T V S motor company, Titan company, Vindhya E info media private limited போன்ற முன்னணி தனியார் துறை நிறுவனங்கள் கலந்து கொண்டு ஆட்களை தேர்வு செய்தனர். இந்த வேலைவாய்ப்பு முகாமில் பத்து, பனிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள், பட்டதாரிகள், ஐடிஐ, டிப்ளமோ படித்தவர்கள் என அனைத்து கல்வி தகுதியினரும் கலந்து கொண்டனர். இந்த நேர்முக தேர்வில் கலந்து கொண்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு உடனடியாக பணி ஆணைகளை கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் திரு தினேஷ்குமார் அவர்கள் வழங்கினார். பணி ஆணைகளை பெற்றுக்கொண்ட மாற்றுத்திறனாளிகள் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் செயல்படுத்தப்பட்டுள்ள இந்த சிறப்பு தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமில் தாங்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றதாகவும் இதை ஏற்பாடு செய்த மாவட்ட நிர்வாகத்திற்கு தங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். இந்த வேலைவாய்ப்பு முகாம் மூலம் சுமார் அறுநூத்தி மூன்று பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது என மாவட்ட நிர்வாகம் சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நான் ஒரு மாற்றுத்திறனாளி. நான் பரூர் பக்கம் ஆம்பள்ளி கிராமத்துலேருந்து வரேன். கலெக்டர் ஆஃபீஸில் ம வேலைவாய்ப்பு, தனியார் வேலைவாய்ப்பு முகாம் நடந்தது. அதில் கலந்துக்கிட்டு கிருஷ்ணகிரியை சேர்ந்த வித்யா இன்ஃபோடெக் என்ற கம்பெனியில் வேலை கிடச்சிருக்கு. இதை ஏற்படுத்தி கொடுத்த தமிழக முதல்வருக்கும் மாவட்ட கலெக்டர் அவர்களுக்கும் எம்எல்ஏ அவர்களுக்கும் கௌரி சங்கர் சார் அவர்களுக்கும் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர்களுக்கும் எல்லாருக்கும் மிக்க நன்றி சார். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் கிருஷ்ணகிரி கெங்லேரி கிராமத்துலேருந்து வரோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு மாவட்ட க- ஆட்சியர் மற்றும் தினேஷ்குமார் சார் அவர்கள் சார்பில் தனியார் வேலைவாய்ப்பு முகாம் வந்து நடந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா எங்கள் சித்தி மாற்றுத்திறனாளின்றதுனால நாங்கள் வந்து விண்ணப்பிக்க வந்தோம். இன்றைக்கி இங்கே பார்த்தீங்கன்னா பதிமூணுக்கும் மேற்பட்ட தனியார் நிறுவனங்கள் கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகளின் வாழ்க்கையை மேம்படுத்த, அவர்களின் வாழ்வில் ஒரு புது நோக்கத்தை கொண்டு வர அவர்களுக்கு வேலைவாய்ப்பு முகாம் ஏற்படுத்தினாங்க. இதில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பேபி ஃபர்ஸ்ட் டே பேபி வேர்ஸ் என்ற ஒசூர் கம்பெனியை சேர்ந்த ஒரு தனியார் நிறுவனம் வேலைவாய்ப்பு கிடைச்சிருக்குது. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த நம்ம டிஆர்டிஓ டபிள்யூ சார் அவர்களுக்கும் மற்றும் எம்ப்ளாய்மெண்ட் சார் அவர்கள், எம்ப்ளாய்மெண்ட் பதிவேற்றம் சார் அவர்களுக்கும், நமது மாவட்ட ம- கலெக்டர் சார் அவர்களுக்கும் மிக்க நன்றி.
உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.